வணக்கம் Prime Minister, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
பிரதமர் வேஷ்டியில ஜம்முன்னு இருக்கிறீங்க.
You look so pretty in this veshti. I am feeling very embarrassed.
எனக்கு ஒரே தர்ம சங்கடமா இருக்கு.
I am dressed in Tamil
நான் வெள்ளக்கார மாதிரி கோட்டு சூட்ல இருக்கிறேன், நீங்க தமிழ் வேஷ்டியில இருக்கிறீங்க.
முதல்ல இதை நீங்க நோட்டீஸ் பண்ணதை நான் பாராட்டுறேன்.
या बधाई देता हूँ।
Prime Minister, you have exhibited a great penchant for Tamil culture, unlike most of the previous.
முந்தைய பிரதமர்களை எல்லாம் விட Tamil கலாச்சாரத்தின் மேல ஒரு ஆழமான ஈடுபாட்டை நீங்க வெளிப்படுத்துறீங்க.
You connect so well with Tamil Nadu and Tamil.
தமிழ்நாட்டுக்கு பல முறை வந்திருக்கிறீங்க, இந்த வருஷம் கூட நிறைய வந்திருக்கிறீங்க.
You visited Tamil Nadu.
என்னுடைய கேள்வி, உங்களுடைய முதல் தமிழ்நாட்டு பயணம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
Do you remember your first ever visit to Tamil Nadu?
वैसे करीब 5 दशक से मेरा तमिलनाडु आना जाना,
கிட்டத்தட்ட 50 வருஷமா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தாங்க இருக்கேன்.
अलग अलग रूप में आना जाना रहा है।
நாடெங்கும் சுத்தணுங்கிற ஒரு ஆர்வத்துல எல்லா பக்கமும் சுத்தினப்ப தமிழ்நாட்டுக்கும் அடிக்கடி வந்திருக்கேன்.
जिज्ञासु देश भर में जब घूमता रहता था तभी आया।
அது தவிர கட்சியில பல பொறுப்புகள்ல இருக்கும்போது நான் கன்னியாகுமரி இன்னும் பல்வேறு தமிழ்நாட்டு பகுதிகளுக்கு வந்திருக்கேன்.
लेकिन अगर मैं कह सकता हूँ कि जो चीज़ें के साथ मेरा जुड़ाव हुआ तो कन्याकुमारी में विवेकानंद रॉक मेमोरियल बन रहा,
குறிப்பா சொல்லணும்னா விவேகானந்தர் பாறையில அந்த ராக் மெமோரியல் கட்டுமானம் நடக்கும்போது நான் அங்க வந்திருக்கேன்.
उस समय मेरा आना हुआ था जब बन रहा। उसके बाद 1975 श्रीमती इंदिरा गांधी ने जो इमरजेंसी लगाई,
அப்புறம் இந்த 1975ல இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்கல்ல, அப்ப கொஞ்சம் நான் தலைமறைவா அண்டர் கிரவுண்ட்ல இருந்து வேலை செய்ய வேண்டி இருந்த காலம்.
तो इमरजेंसी के दरमियान मैं अंडरग्राउंड कोऑर्डिनेशन के काम के लिए मैं पूरे देश में जाता था, तो तमिलनाडु।
சில கோஆர்டினேஷன் வேலைக்காக அப்ப நான் பல ஊர்களுக்கு போக வேண்டிய தேவை இருந்தது.
इमरजेंसी समाप्त होने के
அப்ப நான் தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கேன்.
हम लोगों ने तय किया था, हमारे कुछ लोगों ने, पूरे देश में
எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நேரத்துல மக்களுடைய எதிர்ப்புகள், மக்கள் நடத்திய போராட்டங்கள், இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு கம்பைலேஷன் செய்யணும்னு நாங்க ஒரு முடிவெடுத்திருந்தோம்.
इमरजेंसी के खिलाफ जो संघर्ष हुआ, सामान्य नागरिकों ने जो संघर्ष किया, उसका सारा मटेरियल, उसका कंपाइलेशन हुआ।
இதுக்காக நாடு பூரா பயணம் செஞ்சு இதுல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் எல்லாம் சந்திக்கணும்னு நினைச்சேன்.
तो उस सिलसिले में मैं देश भर में स्टेट हेडक्वार्टर्स पे जाता था, इंटीरियर में जाता था।
அந்த வேலைக்காக பல நாட்கள் நான் தமிழ்நாட்டில் தங்கி இருந்திருக்கேன்.
उस समय संघर्ष में जो लोग व्यस्त थे उनसे मिलता था।
அதுக்கப்புறம் கட்சி வேலைக்காக ரெகுலரா வந்து போறது உண்டு.
उस समय उन्होंने कैसा किया, ये प्रेस कॉन्फ्रेंस, तो उस काम के लिए आपने इमरजेंसी होने के काफ़ी समय वहाँ करके
அப்புறம் ஏக்தா யாத்ரா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு ஸ்ரீநகர் வரைக்கும் போனோம்.
फिर मैं पार्टी संगठन के लिए रेगुलर आता जाता रहता था।
ஸ்ரீநகர் லால் சௌக்ல தேசிய கொடியை பறக்க விடணுங்கிற ஒரு மாபெரும் கனவோட நாங்க ஜம்மு காஷ்மீர் போனோம்.
उसके बाद एकता यात्रा एक बहुत बड़ी महत्वपूर्ण बात थी, कन्याकुमारी से शुरू और श्रीनगर जा रहे थे और सपना लेकर के निकले थे, क्योंकि उस समय लाल चौक में तिरंगा झंडा को जलाया जाता था श्रीनगर में।
That yatra culminated in 2019 with full integration of Jammu and Kashmir.
இந்த யாத்திரை நோக்கம் 2019 article 370 நீக்கத்தோட முழுமை பெற்றுச்சு இல்லையா?
तो पूरी तरह जम्मू कश्मीर को जोड़ने का भी वो अवसर, और उसी के बाद तिरंगा झंडा लेकर चलेंगे।
ஆமா, ஸ்ரீநகர் லால் சௌக்ல தேசிய கொடியை பறக்க விடணுங்கிற ஒரு மிகப்பெரிய கனவோட நாங்க ஸ்ரீநகர் போயிருந்தோம்.
और उस समय भगत सिंह, सुखदेव और राजगुरु तीनों के फैमिली मेंबर आए और उन्होंने हमें तिरंगा झंडा सुपुर्द किया था, जो हमने श्रीनगर के लाल चौक में जाकर के फहराया था, कन्याकुमारी में।
அப்ப பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் அந்த 3 பேரோட குடும்பத்தினரும் தான் வந்திருந்து எங்க கையில அந்த தேசிய கொடியை கொடுத்தாங்க.
कन्याकुमारी।